இந்த ஈஸ்வரி பாட்டி வாய்க்கு ஒரு பெரிய பூட்டு வாங்கி போட்டால் ரொம்பவே நல்லா இருக்கும்ப்பா. வாயை மூடிட்டு பேசாமல் அமைதியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்க்குற எம்ப்ளாயீஸ்லாம் ரொம்பவே பயத்தில் இருக்கிறாங்க. பாக்கியா வந்து வேலையை விட்டு நிப்பாட்டிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக பாக்கியா கிட்டேயே வந்து இதை பற்றி பேசுகிறாங்க. ஆள் நிறைய பேர் இருக்கனால எங்களை வேலையை விட்டு எதுவும் தூக்கிட மாட்டேலக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இதை கேட்ட பாக்கியாவுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா தூக்கி வாரி போட்டுருது. எதுக்காக நீங்கள்லாம் இப்படி பேசுகிறீங்க, யோசிக்கிறீங்க? நான் அப்படி பண்ணணும்னு நினச்சேன்னா அந்த ரெஸ்டாரண்ட் எனக்கு என் கையை விட்டு போனப்பயே உங்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டு நான் அனுப்பிச்சிருக்க மாட்டேனா? எனக்கு உங்கள் நிலமை நல்லாவே புரியுது, அதனால தான் பரவாயில்ல, என்ன நடந்தாலும் நான் எப்படினாலும் கஷ்டப்பட்டு பார்த்துக்குவேன். அதனால தான் உங்களை என்னோட பழைய ரெஸ்டாரண்ட்டுக்கு வேலைக்கு வர சொன்னேன். நீங்கள் இதெல்லாம் யோசிக்காதீங்க, எப்போதும் போல் நீங்கள் வந்து பயப்படாமல் என்னோடய ரெஸ்டாரண்ட்டுக்கு வேலைக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா அவங்க எல்லாத்துக்குமே தைரியம் சொல்லி அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே இனியா பாக்கியாவுக்கு வீடியோ கால் பண்ணி பேசுகிறாங்க. இனியாவை பார்த்ததுமே பாக்கியாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இனியா கிட்ட விசாரிக்கிறாங்க, எங்கெல்லாம் போன, உனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு தானே, மாப்பிள்ளை உன்னை நல்லா பார்த்துக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இனியாவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக பதில் சொல்கிறாங்க. எனக்கு பிடிச்ச எல்லா இடத்துலையும் நான் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டேம்மா, அப்புறம் கொஞ்சம் நேரம் அப்புறம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வேறு ஒரு பிளேஸ்க்கு போகலான்னு சொல்லிட்டு இருக்கிறோம். நிதிஷ் என்னை ரொம்பவே நல்லா பார்த்துக்கிறாரு, என்னை ரொம்பவே அக்கறையாக பார்த்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இனியா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பாக்கியா, உன் மாமனார் மாமியார்கிட்ட வந்து பேசுனியா, உனக்கு கால் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆ பண்ணுவாங்கம்மா, பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இனியா நீ நல்லாவே சந்தோஷமாக தானே இருக்க உண்மையாகவே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எங்கள் இனியா இருந்துக்கிட்டு, என்னம்மா நீ பேசுகிற, நான் தான் சொல்கிறேன்ல, நான் உண்மையாகவே ரொம்பவே சந்தோஷமாக இருக்கேன், நான் இப்படிப்பட்ட லைஃப் அமையும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல, ரொம்பவே பிடிச்சிருக்கு எனக்கு இந்த லைஃபு அப்படின்னு சொல்லிட்டு இனியா சொல்கிறாங்க. இதை கேட்டதுக்கப்புறம் தான் பாக்கியாவுக்கு கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்குது. பேசிகிட்டு இருக்கும்போதே இங்கே செல்வி ஊடால வராங்க. செல்வியை பார்த்ததுமே இனியா அப்படியே ஸ்டன்னாகி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். ஒரு மாதிரி அவங்களுக்கு குற்ற உணர்ச்சி ஆயிடுது. இங்கே செல்வி இனியா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன இனியா பாப்பா நல்லா இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. செல்வி பேசுனதுமே பார்த்தீங்கன்னா இங்கே இனியா ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எடுத்ததுமே சாரி ஆண்டி அப்படின்னு தான் வந்து கேட்குறாங்க. ஏன் பாப்பா நீ சாரி கேட்குற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ நல்லா சந்தோஷமாக இரு, அது போதும், நான் தூக்கி வளர்த்த பொண்ணு நீ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செல்வி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே இனியா பார்த்தீங்கன்னா ஃபோன் காலை கட் பண்ணிடுறாங்க. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு செல்வி கிட்ட கேட்குறாங்க, என்ன செல்வி உனக்கு இதெல்லாம் கஷ்டமாகவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்னக்கா கஷ்டம், போன விஷயத்தை எதுக்குக்கா பேசுகிறீங்க, இப்போ இனியாவுக்கு நல்ல லைஃப் அமைஞ்சிருச்சு, அதே மாதிரி ஆகாஷ்க்கும் அமையாதா, அவனுக்கும் நல்லபடியாக ஒரு லைஃப் அமையும், இதெல்லாம் பற்றி நீங்கள் யோசித்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா கிட்ட செல்வி சொல்கிறாங்க.
ஒரு பக்கம் சுதாகர் அவரோட வேலையை பக்காவாக செஞ்சு முடிச்சிட்டாரு. இங்கே பாக்கியாவோட பழைய ரெஸ்டாரண்ட்டை பிடுங்குறதுக்கு எல்லா ஏற்பாடுமே பார்த்திங்கன்னா பண்ணிட்டாருன்னு தான் சொல்லணும். இங்கே பாக்கியாவோட பழைய ரெஸ்டாரண்ட் ஓனர் வந்து பாக்கியா கிட்ட பேசுறதுக்காக ரெஸ்டாரண்ட்டுக்கு வராங்க. இங்கே திடீர்னு அவர் வரவும் இங்கே பாக்கியா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. வாங்க சார், நீங்கள் இந்த பக்கம் வந்து எவ்வளோ நாள் ஆச்சு, திடீர்னு வந்திருக்கிறீங்க, எதுவும் வாடகை எதையும் ஏற்றிடாதீங்க, எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிடும், நீங்கள் எல்லா விஷயத்தையும் கேள்விப்பட்டிருப்பீங்க, நான் புது ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நிறைய கடன் வாங்கி வச்சுட்டேன், அதை நான் இந்த ரெஸ்டாரண்ட்டை நான் ரன் பண்ணி தான் அந்த கடனெல்லாம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நான் வாடகை எதையும் அதெல்லாம் ஏற்றலம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு பாக்கியாவுக்கு கொஞ்சம் நிம்மதியாகுது. ஆனால் அப்புறம் இருந்துக்கிட்டு பெரிய ஒரு குண்டை தூக்கி போகிறான்னு தான் சொல்லணும். உனக்கே தெரியும் என்னோடய பிஸ்னஸ் எல்லாம் லாஸ் ஆகிடுச்சு, இப்போ நான் எந்த நிலமையில இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் இப்போ இந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து நான் விற்க போகிறேன், அதுக்கு எல்லா ஏற்பாடுமே செஞ்சுட்டேன், அதே உங்ககிட்ட பேசிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தேன். நாளைக்கு ஒரு நாள் டைம் எடுத்துக்கோமா, நாளைக்கு நைட்டுக்குள்ளே எனக்கு வந்து கடையை காலி பண்ணி கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஓனர் சொல்கிறாரு. இதை கேட்ட பாக்கியாவுக்கு மனசு அப்படியே சுக்குநூறாக உடஞ்சிருது. என்ன சொல்கிறீங்க சார், என்ன இப்படி திடீர்னு வந்து குண்டை தூக்கி போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா உனக்கு என்ன மறந்துட்டியா, நம்ம கான்ட்ராக்ட் போட்டு தான் வந்து இது பண்ணோம், இப்போ அந்த கான்ட்ராக்டும் முடிஞ்சிருச்சு சரியா, எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, இப்போ இது என்னோடய ரெஸ்டாரண்ட்டு சரிங்களா, நல்ல விலைக்கு போகும்போதே நான் விற்றாதான், ஏன்னா என்னோடய நிலமை வந்து அப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு ரொம்பவே கெஞ்சுறாங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க சார், இதை வச்சு தான் நான் நிறையா பிரச்சனைகளை சமாளிக்கணும், நான் ரொம்ப பெரிய பிரச்சனையில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னம்மா நான் உன் பிரச்சனையை பார்க்குறதா என் பிரச்சனையை பார்க்குறதா சொல்லு, நான் சொல்லிட்டேன், இதான் என்னோடய முடிவு, நாளைக்கு நைட்டுக்குள்ளே வந்து நீ ரெஸ்டாரண்ட்டை காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா பாக்கியா ரொம்பவே பார்த்தீங்கன்னா மனசுடைஞ்சு போயிடறாங்கன்னு தான் சொல்லணும். வீட்டுக்கு வராங்க பாக்கியா, ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உடனே கோபி இருந்துக்கிட்டு பாக்கியா கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. இங்கே ஈஸ்வரி பாட்டி வாய் சும்மா இல்லாமல் பாக்கியாவை இன்னுமே கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. நடந்த எல்லா விஷயத்தையுமே தன்னோட ஓனர் ரெஸ்டாரண்ட்டை திரும்பி கேட்குறது எல்லாத்தையுமே வந்து வீட்டில் பாக்கியா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட மொத்த குடும்பமும் ரொம்பவே ஷாக்கில் இருக்கிறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு பாக்கியாவை எப்போதும் போல் திட்டுறாங்க. நீ சம்மந்திக்கிட்ட கொஞ்சம் கரெக்டாக நடந்திருந்தா இப்போல்லாம் உனக்கு இந்த கஷ்டம் தேவையா, அவர் தான் பணம் தரேன்னு சொல்லியிருக்கிறார்ல, அப்போவே வந்து நீ ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துட்டு அந்த பணத்தை வாங்கி பேங்கில் போட்டிருந்தாலும் உனக்கு மாதம் மாதம் வட்டி வந்திருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே எழில் செம்மையாக கோவப்பட்டு பாட்டியை திட்டுறாங்க. பாட்டி நீங்கள் பேசுகிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, நீங்கள் பேசுகிறது கொஞ்சம் கூட சரியில்லை, அவ்வளோதான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு பேசுகிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு எழில் நீ அமைதியாக இருப்பா, நீங்கள் பேசுங்க பேசுங்க நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பேச சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு, நீயே இனியாவோட வாழ்க்கையே நாசமாக்க போகிற, நீ பண்ணுற வேலைலாம் அப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த இடத்துல பாக்கியாவுக்கு சுருக்குன்னு கோவம் வந்துடுது. இனியா என்னோட பொண்ணு, அவள் எப்போதும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் நினைப்பேன், சரியா? அவளோட வாழ்க்கை நாசமாக போகணும்னு சொல்லிட்டு நான் எப்போதுமே எதிர்பார்க்க மாட்டேன். அவளுக்காக தான் வந்து இப்போ என்னோட ரெஸ்டாரண்ட்டை வந்து நான் விட்டு கொடுத்துட்டு இருக்கிறேன். இல்லைன்னா வந்து அந்த ஆளை நான் என்ன வேணாலும் பண்ணியிருந்திருக்கலாம், எந்த லெவலுக்கு வேணாலும் நான் போயிருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஈஸ்வரி பாட்டியை வந்து வெளு வெளுன்னு வெளுத்துட்டு அந்தளவுக்கு திட்டிட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியா ரொம்பவே கோவத்தோட போயிடுறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே எழிலுமே பார்த்தீங்கன்னா பாக்கியாவோட பின்னாடியே போயிட்டு, நானும் உங்ககிட்ட பேசணுமா, முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதனால பாக்கியா ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. நீ என்ன உன் பங்குக்கு நீ என்ன பேச போகிற சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கோவமாக கேட்குறாங்க. அட என்னம்மா, நான் வேறு விஷயம் பேச வந்தால் நீ எதுக்கு என் மேலே கோவப்பட்டு இருக்கிற? எனக்கு வந்து பெரிய படம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு வந்திருக்கு, அதை தான் உங்ககிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு வந்தேன். இன்னும் 2 வீக்ஸில் நான் கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஓ சூப்பர் எழில், சாரி நான் வந்து அவசரப்பட்டு உன்னை திட்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பரவாயில்லம்மா, நீ இருக்கிற டென்ஷனில் நீ பேசுகிறத பற்றிலாம் நான் எதுவுமே நினச்சிக்க மாட்டேன். சரி, இவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயத்தை எதுக்கு நீ இப்படி சொல்கிற கவலையோடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லைம்மா, நான் படம் எடுக்கிறதுக்கு ஷூட்டுக்கு நான் வந்து வெளியூருக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பக்கத்தில் தானே எங்கேயாச்சும் போவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இல்லைம்மா, நான் ரொம்ப தூரம் போயிடுவேன், நான் வந்து வெளிநாட்டுக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எழில் இருந்துக்கிட்டு சொல்கிறாரு. இதை கேட்ட பாக்கியாவுக்கு ஒரு மாதிரி ஷாக்காக தான் இருக்குது. ஆனால் வந்து வெளியே காமிச்சிக்கிற மாட்றாங்க. பரவாயில்ல எழில், கொஞ்ச நாள் தானே, ரொம்பவே சந்தோஷமாக போயிட்டு வா, இதுக்காக எதுக்கு கவலைப்படுற, எப்போதும் பக்கத்துலேயே இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இல்லைம்மா, நீ இப்போ இவ்வளோ பிரச்சனையில் இருக்கிற, இந்த மாதிரி டைமில் உன்னை விட்டு தனியாக விட்டுட்டு போகிறது எனக்கு மனசுக்கே வந்து சரியாக படலை. நான் வேணால் ப்ரொடியூசர்கிட்ட வந்து கொஞ்சம் தள்ளி போடலாமா, டைமிங் கேட்கவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா, அவர் எப்படி நம்ம சுச்சுவேஷனுக்காக அவர் வந்து மாற்றிக்குவார், அவரோட முடிவில் அவர் கரெக்டாக இருப்பார். நீ மற்ற குடும்பத்து பிரச்சனையெல்லாம் யோசிச்சுட்டு நீ எதுவும் கவலைப்பட்டு இருக்காத, இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அம்மாவே உன்னை பார்க்கறதுக்காக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீ போகும்போது அமிர்தாவையும் கூட கூட்டு போ, அமிர்தா குழந்தை எல்லாத்தையும் கூட்டு போ, அவங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. மறுநாள் ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஓனர் வந்து இன்றைக்கி நீங்கள் போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. ரொம்பவே கண் கலங்கி நிற்கிறாங்கன்னு தான் சொல்லணும். எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாங்க, அந்த ஓனர் கேட்குற மாதிரி இல்லை. பாக்கியா இருந்துக்கிட்டு நான் ஒரு மாதத்துக்கு தேவையான எல்லா மளிகை ஜாமானும் வாங்கி வச்சுட்டேன், எனக்கு எல்லாமே நஷ்டமாயிடும், கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, கொஞ்சம் அவகாசம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆனால் அந்த ஓனர் மனச்சாட்சியே இல்லாமல், நான் தான் சொல்கிறேன்லம்மா முடியவே முடியாதுன்னு, உனக்கு இன்னைக்கு நைட்டுக்குள்ளே தான் டைமு, அவ்வளோதான், அதுக்குள்ளேயும் நீ வந்து உன்னோட திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு கிளம்பிரு, என்னோட ரெஸ்டாரண்ட்டை எனக்கு திருப்பி கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போகிறாங்க. இங்கே வெளியே போயிட்டு சுதாகர்கிட்ட கை கொடுத்து ரொம்பவே ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறாரு. கை கொடுத்து அப்புறம் தான் பாக்கியாவுக்கு வந்து உண்மை தெரிய வருது. இதுக்கு பின்னாடி இந்த சுதாகர் தான் இருக்கிறாரு, நம்மளை பழி வாங்குறதுக்காக தான் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, இந்த மாதிரி ஒரு கேவலமான ஆளாக இருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவுக்கு அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. இங்கே வீட்டில் வந்தும் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இங்கே கோபிக்கு ஒரு பக்கம் ரொம்பவே ஷாக்காக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இனியா வந்து வெளிநாட்டிலேருந்து ரிட்டன் வந்துடுறாங்க. வந்ததுமே இங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு வராமல் பாக்கியாவோட புது ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் போகிறாங்க. புது ரெஸ்டாரண்ட்டுக்கு போனால் அங்கே எல்லாமே சேஞ்ச் ஆகிருக்கு மொத்தமாக. இங்கே பாக்கியாவோட ஆளுங்க பாக்கியா யாருமே இல்லை. ஆல்ரெடி இனியா வந்து வீடியோ கால் பேசும்போது கூட பாக்கியா வந்து பழைய ரெஸ்டாரண்ட்டில் தான் இருப்பாங்க. அப்போவுமே இனியா வந்து கேட்டிருப்பாங்க, என்னம்மா நீ இங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது எனக்கு ஒரு ஆர்டர் வந்துச்சு இங்கே, அதனால தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து பொய் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் யோசித்து இனியா பார்க்கும்போது ரொம்பவே தப்பாக இருக்குது. அங்கே எதுவுமே பேசாமல் இங்கே ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்திங்கன்னா பழைய ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து வராங்க. அங்கே பார்த்திங்கன்னா பெரிய பிரச்சனையே போயிட்டுருக்கு. உடனே செல்வி கிட்ட போயிட்டு கேட்குறாங்க, என்ன ஆண்டி என்ன நடக்குது, அங்கே நான் புது ரெஸ்டாரண்ட்டுக்கு போனால் அங்கே எல்லாமே மொத்தமாக மாறி இருக்குது, இங்கே வந்து பார்த்தா இவ்வளோ பிரச்சனை நடக்குது, என்ன தான் நடக்குது, அம்மாட்ட ரெஸ்டாரண்ட்டை பற்றி கேட்கும்போதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து பல கேள்விகள் செல்விக்கிட்ட வந்து கேட்குறாங்க. இங்கே செல்வி என்னதான் சொல்கிறதுன்னு தெரியாமல் அப்படியே தலை குனிஞ்சிட்டு நிற்கிறாங்க. என்ன ஆண்டி எதுவுமே சொல்லாமல் இருக்கிறீங்க, எதுவுமே மறைக்காமல் ப்ளீஸ் என்கிட்ட உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே வந்து கட்டாயப்படுத்தி இனியா கேட்குறாங்க. இங்கே செல்வி இருந்துக்கிட்டு இதுக்கப்புறமும் இனியா பாப்பா கிட்ட வந்து மறைக்கக்கூடாது, இனியா பாப்பா தான் வந்து இந்த விஷயத்தில் அக்காவுக்கு வந்து ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி உன் கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து அக்கா கிட்ட இருந்து உங்கள் மாமனார் அந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து ஏமாற்றி எழுதி வாங்கிக்கிட்டாரு, அக்காவுக்கு அது முன்னாடி தெரியாது, உன் பேரை தான் மாற்ற போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வெத்து பேப்பரில் சைன் போட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அவர் அந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து ஏமாற்றி வாங்கின விஷயம் தெரியும். பாவம் அக்கா ரொம்பவே உடஞ்சி போயிடுச்சு. இப்போது இன்னொரு ரெஸ்டாரண்ட்டுமே வந்து அக்கா கையை விட்டு போயிடுச்சு. அக்கா வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இப்போது வந்து தவிச்சு போயிட்டுருக்குறாங்க இனியா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் ஒன்று விடாமல் செல்வி இனியா கிட்ட வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட இனியாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. எவ்வளோ பெரிய விஷயத்த அந்த ஆள் பண்ணியிருக்கிறாரு, அம்மா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையே ஆண்டி, என்கிட்ட சொல்லியிருந்தா அப்போவே வந்து இந்த பிரச்சனைலாம் நான் முடிச்சு வச்சிருப்பேன்ல, இப்படிப்பட்ட ஒரு ஏமாத்துக்காரன் குடும்பத்தில் போயிட்டு நான் வந்து வாழ்க்கை ஓட்டுறதா எனக்கு சுத்தமாக விருப்பமே இல்லை ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இனியா அப்படிலாம் பேசக்கூடாது, ஆனால் அந்த ஆள் முழுக்க முழுக்க ஒன்றை வச்சு தான் உன் வாழ்க்கையை வச்சு தான் வந்து அக்காவை மிரட்டிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் சில விஷயங்களை செல்வி சொல்கிறாங்க. இதை கேட்ட இனியாவுக்கு செம்ம கோவம் வருது. நேராக இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சுதாகரை பார்க்குறதுக்காக அவரோட ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. போகும்போது இங்கே நிதிஷையுமே கால் பண்ணி வர சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாக்கியா, பாட்டி, கோபி எல்லாத்தையுமே வர சொல்கிறாங்க.
எல்லாருமே இருக்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா சுதாகரை வெளுத்து வாங்குறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் நீங்கள் இவ்வளோ பெரிய கேவலமான விஷயத்த பண்ணியிருப்பீங்க. நீங்களாம் ஒரு பெரிய மனுஷனா? தூ, அசிங்கமாக இல்லை உங்களுக்கெல்லாம் ரெஸ்டாரண்ட்டை ஏமாற்றி வாங்குறதுக்கு? அதுக்கு நீங்கள் போயிட்டு பிச்சை எடுத்து சாப்பிட்லாம் இப்படிப்பட்ட பொழப்ப பொழைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா கிளி கிளின்னு இந்த சுதாகரை கிழிக்கிறாரு. அது இதை கேட்ட இங்கே பாட்டி, கோபி அண்டு பாக்கி எல்லாத்துக்குமே செம ஷாக்காக இருக்குது. எப்படி இனியாவுக்கு இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஈஸ்வரி பாட்டி தலையில் கையை வச்ச மாதிரி நிற்கிறாங்க. கோபி இருந்துக்கிட்டு அப்படியே ஷாக்காகி நிற்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாக்கியா கண் கலங்கி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட்டு இனியா இருந்துக்கிட்டு இதுக்கப்புறம் வந்து நான் உங்கள் வீட்டில் வந்து மருமகளாக இருக்குன்னு சொல்லிட்டு அவசியமே இல்லை, இந்த கல்யாணத்தையே நீங்கள் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் நடத்தியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கழுத்தில் இருக்கிற தாலியை வந்து சுதாகர் மூஞ்சிலே கழட்டி தூக்கி எறிய போகிறாங்க. சுதாகர் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு ரொம்பவே மோசமான நிலையில தான் வந்து நிற்க போகிறாரு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியாவுக்கு தான் இது மிகப்பெரிய இடியாக இருக்க போது. இனியா வந்து தன்னோட வாழ்க்கையவே நினச்சி பார்க்காம இப்படிலாம் பண்ணிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்க போகிறாங்க. இதுக்கப்புறம் பாக்கியா இனியாவோட வாழ்க்கையை எப்படி சரி பண்ண போகிறாங்க, நிதிஷ் என்ன முடிவெடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரியுங்க. Thank you for வாட்சிங்.